வணக்கம். என்னதான் நடக்கிறது தமிழக கல்வித்துறையில்? ஏன் இவ்வளவு தடுமாற்றங்கள்? கல்வித்துறையை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிகப்பெரிய குளறுபடிகள் நடக்கும் துறையாக மாறிவிட்டது. துறைக்கு அமைச்சர் இருக்கிறாரா, துறை செயல்படுகிறதா என்று கண்காணிக்க கூட யாருக்கும் நேரமில்லை போல இருக்கிறது. ஏதோ கேரளாவில் வாட்டர் பெல் அடிக்கிறார்கள் என்று இங்கும் ஆரம்பித்தார்கள். முதலில் கழிப்பறைகளை கட்டுங்கள், தூய்மை பணியாளர்களை நியமனம் செய்யுங்கள், அப்புறம் அடிக்கலாம் என்று கூறியதும் அந்த திட்டத்தை அப்படியே அமைதியாக நிறுத்தினார்கள். மறுபடியும் ஏதோ ஒரு மலையாள சினிமாவில் பா வடிவில் உட்கார வைப்பது நல்லது என்று யாரோ அறிவில்லாத ஒருவன் கூறியதை அடுத்து உடனே இங்கும் அவ்வாறு அமர உத்தரவு பிறப்பித்தார்கள். இருபது மாணவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் அறுபதிலிருந்து எழுபது மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று கடும் எதிர்ப்பு எழுந்தவுடன் அதையும் நிறுத்தி வைத்தார்கள். கடந்த மாதம் அனைத்து பள்ளிகளிலும் உள்ள காலி இடங்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக ஆசிரியர்கள் மூலம் நிரப்புவதற்கான அரசாணை வழிகாட்டுதல் நெறிமுறை கொடுக்கப்பட்டது. அதன்படி அனைத்து பள்ளிகளிலும் பள்ளி மேலாண்மை குழு மூலம் ரூபாய் பதினைந்தாயிரம் சம்பளத்தில் தற்காலிக ஆசிரியர்கள் ஒரு வருட காலத்திற்கு, அதிலும் அந்த ஆசிரியர்கள் கண்டிப்பாக டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் வைத்தார்கள். அப்படி டெட் முடித்தவர்களை தேடி தேடி ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பள்ளி மேலாண்மை குழுவினர் பணியில் அமர்த்தினார்கள். ஒரு மாதம் சம்பளம் மட்டுமே அவர்கள் வாங்கிய சூழ்நிலையில் இப்பொழுது இந்த மாதம் திடீரென பணியிட மாறுதல்கள் மற்றும் பணி நிரவல்கள், அதாவது மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்து ஆசிரியர்களை அதிக எண்ணிக்கை உள்ள அரசு பள்ளிகளுக்கு மாற்றும் முறை மூலம் அனைத்து பள்ளிகளுக்கும் ஓரளவு ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுவிட்டன. இப்பொழுது கடந்த மாதம் பணியில் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி ஒரே நாளில் நடுத்தெருவுக்கு வந்துவிட்டார்கள். இன்று பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைவருக்கும் பணி விடுவிப்பு கடிதம் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டார்கள். இந்த பதினைந்து நாட்களுக்கான சம்பளம் கிடைக்குமா என்று கூட தெரியவில்லை. கல்வியாண்டின் தொடக்கத்தில் இருந்திருந்தால் ஏதேனும் தனியார் பள்ளிகளில் வேலை வாங்கியிருப்பார்கள் அல்லது வேறு ஏதாவது பணிகளுக்கு சென்றிருப்பார்கள். அவர்களுக்கு பணி கொடுக்கிறோம் என்று பணியில் அமர்த்திவிட்டு ஒரு மாதம் ஆன நிலையில் ஒரே நாளில் அடித்து துரத்தும் போது டெட் பாஸ் செய்துவிட்டு ஆசிரியர் பணியும் கிடைக்காமல் கிடைத்த தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களும் பறிபோய் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். எமது பள்ளியில் மட்டும் ஆறு தற்காலிக ஆசிரியர்களை விடுவித்திருக்கிறோம். அவர்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறது இந்த அரசாங்கம்? கல்வித்துறை என்ன பதில் கூறப்போகிறது? எத்தனை குடும்பங்கள், அந்த குடும்பங்களின் வாழ்வாதாரத்திற்கு பள்ளி கல்வித்துறை என்ன பதில் கூறப்போகிறது? கல்வித்துறை அமைச்சர் ஏன் இவ்வளவு தடுமாறுகிறார்? பணியிட மாறுதல்கள், பணி நிரவல் குறித்த கலந்தாய்வு முடித்த பிறகு தற்காலிக ஆசிரியர்களை பணியில் எடுத்திருந்தால் அது சரியான முடிவாக இருந்திருக்கும்.
அவசர அவசரமாக காலி பணியிடங்களை நிரப்புகிறோம் என்ற பெயரில் போன மாதம் பணி கொடுத்துவிட்டு ஒரு மாதமே ஆன சூழ்நிலையில் அவர்களை ஒரே நாளில் எந்த மாற்று ஏற்பாடுகளும் எந்த முன்னேற்பாடுகளும் இல்லாது துரத்தினால் அவர்கள் நிலை, அவர்களின் குடும்பங்களின் நிலை என்னாவது? ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள்? தமிழ்நாடு பள்ளி கல்வி அமைச்சர் அவர்களே பதில் கூறுங்கள். இவ்வாறு வடிவேல் சுப்பிரமணியன் என்பவர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். தொடர்ந்து இதுபோல் தகவல்களை பெற நமது ஜனநேசன் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.